அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நடைபெறவுள்ள குரூப் டூ ஏ மெயின்ஸ் தேர்வில் பங்கேற்குள்ள அனைத்து போட்டியாளர்களுக்கும் Olympia IAS Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய உழைப்பு எப்போதும் வீண் போகாது. இந்த தேர்வில் வெற்றி பெற்று இந்த ஆண்டு அரசு பணியாளராக இருக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் தினசரி மாதிரி தேர்வுக்கான விடை குறிப்புகளை தான் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய மாதிரி தேர்வுக்கான தலைப்பு சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்தவரையும் நிச்சயமாக ஒரு கேள்வி இல்லை இரண்டு கேள்வி கண்டிப்பாக எல்லா போட்டித் தேர்வுகளையும், அதாவது குரூப் ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணி அப் டு குரூப் ஒன் வரையும், இது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி தேர்வாக நடத்தக்கூடிய பல்வேறு தேர்வுகள் எல்லா தேர்வுகளையும் வந்து இந்த தலைப்புலேருந்து கேள்விகள் இடம்பெறும். நிச்சயமாக இந்த முப்பது கேள்வி வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்கான பிடிஎஃப் கொஸ்டின் பேப்பருக்கான பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. அதே போல் Olympia IAS அகாடமிக்கு Telegram சேனலுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? இது வலுவான மத்திய அரசு, ஒவ்வொரு தெருவிலும் தெருவிளக்குகள், மூணு தெருக்களில் குப்பை தொட்டி அமைந்திருந்தது, பணக்காரர் மற்றும் ஏழைகளுக்கான குடியிருப்புகள் காணப்படுகிறது. ஸோ இது அனைத்துமே சரிங்க. சிந்து சமவெளியில் வலுவான மத்திய அரசு இருந்தது, ஒவ்வொரு தெருவிலும் தெருவிளக்குகள் காணப்பட்டது, தெருக்களில் குப்பை தொட்டி அமைந்திருந்தது, பணக்காரர் மற்றும் ஏழைகளுக்கான குடியிருப்புகள் காணப்படுகிறது. முதல் கேள்விக்கு சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. கேள்வி இரண்டு, தோலவிரா என் பழமையான டேஸ் நகரம். தோலவிரா என்பது பழமையான அரப்பன் நகரம். கேள்வி மூணு, கூற்று காரணம். கூற்று, சிந்து வே சிற சிந்து வியாபாரிகள் மெசபடோமியாவில் தங்கினர். டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. சிந்து வியாபாரிகள் மெசபடோமியாவில் தங்கினர். சரி. காரணம், பருத்தியை தங்களுடன் கொண்டு சென்றனர். சரி. கூற்று காரணம் இரண்டுமே இங்கே சரிங்க. கேள்வி நான்கு, கீழ்கண்டவற்றுள் சிந்து மக்களை பற்றிய தவறான கூற்று கூற்றுகள் எது எவை? சிந்துவெளி மக்கள் மரம் மற்றும் விலங்குகளை கடவுளாக வழிபட்டனர். சிந்துவெளி மக்கள் வந்து மரம் மற்றும் விலங்குகளை தான் கடவுளாக வழிபட்டாங்க. சரி. சிந்துவெளி மக்களின் முக்கிய கடவுள் கிருஷ்ணரா? சிந்துவெளி மக்களின் முக்கிய கடவுள் வந்து கிருஷ்ணர் கிடையாது, தவறு. சிவன் வருவார், பசுபதி சிவன் வருவார். இங்கே கிருஷ்ணர்னு தந்திருக்காங்க. ரெண்டாவது கூற்று தவறு. மூணு, சிந்துவெளி மக்கள் நெருப்பு மற்றும் நீரை கடவுளாக வழிபட்டனர். சிந்துவெளி மக்கள் பார்த்தீங்கன்னா நெருப்பு நீரை கடவுளாக வழிபட்டிருந்தாங்க. சிந்துவெளி மக்களின் முக்கிய கடவுள் பெண் தெய்வங்கள். சரி. அப்போ கேள்வி என்னென்னா, தவறான கூற்றுகளை எது கேட்டிருக்காங்க? ரெண்டு மட்டும் தவறாக இருக்குது. கேள்வி ஐந்து, சிந்து சமவெளி கட்டடக்கலை குறித்து சரியான கூற்று எது?
மொகஞ்சதாராவில் கட்டடத்தின் கட்டமைப்பில் ஏழு நிலைகள் காணப்படுகிறது. மொகஞ்சதாரா கட்டி அடி கட்டி அடித்தளம் சிறிய மாறுதல்கள் காணப்படுகின்றன. சிந்து சமவெளி முத்திரைகள் அதன் காலத்தில் மாற்றம் பெறவில்லை. சிந்து சமவெளி நாகரிகத்தால் அரப்பா மற்றும் மொகஞ்சதாராவில் கல் கட்டடங்கள் காணப்படுகின்றன. இதில் ஆப்ஷனை பொறுத்தவரையும் ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி, ஒன்று ரெண்டு மட்டும் சரி, மூணு நாலு தவறு, ஒன்று மூணு நாலு சரி, ரெண்டு மட்டும் தவறு இருக்குது. இதில் எது வந்து தவறாக தவறானதில் சரியாக இருக்குன்னா நாலு மட்டும் தான் தவறு. ஏன்னா ஆப்ஷனை பொறுத்தவரையும் மற்றது எல்லாமே சரின்னு தந்துருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு மட்டும் சரி, மூணு நாலு தவறுன்னு இருக்குது. ஒன்று மூணு நாலு சரி, ரெண்டு மட்டும் தவறுன்னு இருக்குது. மொகஞ்சதாராவில் கட்டிடத்தின் கட்டமைப்பில் ஏழு நிலைகள் காணப்படுகிறதுனா சரி. மொகஞ்சதாரா கட்டி அடித்தளம் சிறிய மாறுதல்கள் காணப்படுகின்றது, சரி. சிந்து சமவெளி முத்திரைகள் அதன் காலத்தில் மாற்றம் பெறவில்லை, சரி. அப்போ இங்கே குறித்த சரியான கூற்றுன்னு கேட்டு இதில் தவறானதை கொடுத்துருக்காங்க ஆப்ஷன். ஏன்னா இங்கே வந்து தவறானது வந்து ஆப்ஷனே மாற்றி தந்திருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு மட்டும் தான் சரியாக இருக்குது, நாலு தவறாக இருக்கணும். இங்கே அப்படி எதுவுமே இல்லை. அப்போ இங்கே நாலு மட்டும் தவறாக இருக்குது, மற்ற மூணு ஆப்ஷனும் சரியாக இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகத்தால் அரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ கல் கட்டடங்கள் காண கிடைக்குன்னா கல் கட்டடங்கள் கிடையாது. அப்போ நாலாவது கூற்று தவறு, அதான் நாலு மட்டும் தவறானதாக இருக்குது. கேள்வி ஆறு, பின்வருவனற்றுள் சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுக நகரம் எது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுக நகரம் லோத்தல். கேள்வி ஏழு, பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நகரத்தின் பெயர் என்ன? பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அரப்பா. கேள்வி எட்டு, சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது என்று தெரிவித்தது யார்? ஐராவதம் மகாதேவன். சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழோடு தொடர்புடையது என்று தெரிவித்தது ஐராவதம் மகாதேவன். கேள்வி ஒன்பது, சிந்து நாகரிகத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களின் சரியான காலவரிசை. ஸோ சிந்து சமவெளினாவே முதல்ல நம்ம அக அகழ்வாராய்ச்சி செஞ்சுருப்பாங்க. அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட முதலிடம் அரப்பா வரும். அதுக்கடுத்து ரெண்டாவது மொகஞ்சதரா, அதுக்கடுத்து மூணு சன்கிதாரோ சன்கிதாரோ நாலு வந்து லோத்தல். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டது சிந்து சமவெளியில் வந்து அரப்பா, அரப்பாவுக்கு அடுத்து மொகஞ்சதரோ, மொகஞ்சதரோக்கு சன்கிதாரோ, அடுத்து லோத்தல். அப்போ சரியான வரிசை மூணு ஒன்று ரெண்டு நாலு. கேள்வி பத்து, காளிபங்கன் எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது? காளிபங்கன் எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது? காகர் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. கேள்வி பதினொன்று, தவறான கூற்றை தேர்வு செய்க. நாலு ஆப்ஷனில் எது தவறுன்னு பார்க்கலாம். டி ஆப்ஷன் தான் தவறு. கோட்டை அரணுடன் கூடிய நகர கட்டமைப்பு திட்டம் தற்போது நடைமுறையில் இருந்தா சிந்து சமவெளியில். கேள்வி என்னென்னா, தற்கால இந்திய சமூகத்தில் தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் சிந்து சமவெளி நாகரிக பண்பாட்டு கூறுகளில் எது த தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. கோட்டை அரணுடன் கூடிய நகர கட்டமைப்பு திட்டம் தற்போது நடைமுறையில் இருக்கானா? கிடையாது. இப்போ தவறானது ஆப்ஷன் டெல்லி. மற்ற மூணு ஆப்ஷனும் சரியாக இருக்குது. தற்கால இந்தியாவில் சிந்து நாகரிக பொம்மை வண்டி மாதிரிகள் புழக்கத்தில் உள்ளன. சரி. சிந்து நாகரிக கால் சக்கர மட்பாண்டங்கள் தற்போதும் வடமேற்கு இந்தியாவில் புழக்கத்தில் உள்ளன. சரி. விலை உயர்ந்த விலையுயர்ந்த கற்களிலிருந்து பாசிமணி தயாரிக்கும் சிந்து நாகரிக தொழில்நுட்பம் தற்போது நடைமுறையில் உள்ளது. சரி. கேள்வி பன்னிரெண்டு, அரப்பன் எழுத்துக்கள் அகர வரிசைப்படி அல்ல, ஆனால் சித்திர வடிவியல் படி அமைந்துள்ளது என்பது யாருடைய கூற்று? அரப்பன் எழுத்துக்கள் அகர வரிசைப்படி அல்ல, ஆனால் சித்திர வடிவியல் வடிவியல் படி அமைந்துள்ளது என்பது யாருடைய கூற்றுனா ஆர் எஸ் சர்மா கூற்று. கேள்வி பதிமூணு, அரப்பன் மக்களை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது எவை உண்மை? ஒன்று, அரப்பன்கள் பாலசை வழிபடுபவர்கள். சரி. அவர்கள் மனித உருவில் தெய்வங்களை வழிபட்டனர். சரி. அவர்கள் தங்கள் தெய்வங்களை கோயில்களில் வைத்தார்களானால் கோயிலெல்லாம் வச்சு வணங்கியிருக்க மாட்டாங்க அரப்பன் மக்கள்கள். அப்போ இங்கே கேள்வி என்னன்னா எது எவை உண்மைனா ஒன்று ரெண்டு உண்மையாக இருக்குது. அரப்பன்கள் பாலசை வழிபடுபவர்கள், அவர்கள் மனித உருவில் தெய்வங்களை வழிபட்டனர். அது ரெண்டு மட்டும்தான் சரி. கேள்வி பதினான்கு, யாருடைய வழிகாட்டுதலின்படி மொகஞ்சதரா மற்றும் அரப்பாவில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டது? ஸோ யாருடைய வழிகாட்டுதலின்படி மொகஞ்சதரா அரப்பாவில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது தான் சர் ஜான் மார்ஷலுடைய வழிகாட்டுதலின்படி. கேள்வி பதினைந்து, அரப்பன் நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர் யார்? அரப்பன் நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர் அலெக்சாண்டர் கன்னிங்காம். அரப்பன் நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்த அறிஞர் அலெக்சாண்டர் கன்னிங்காம். கேள்வி பதினாறு, கூற்று காரணம். கூற்று: சிந்து கங்கை சமவெளி பஞ்சாப் முதல் வங்காளம் வரை கிட்டத்தட்ட வட இந்தியா முழுவதும் உள்ளடக்கி இருந்தது. இப்பகுதியில் செழுமையும் வளமும் அங்கு வாழ்ந்த மக்களின் பன்முகத்தன்மைக்கு காரணமாயின. காரணம், இந்த சமவெளி இந்தியாவுள்ள பெரிய பேரரசுகளின் அரசாட்சி இடமாக இருந்தது. அப்போ இங்கே கூற்று காரணம் இரண்டுமே சரி. மேலும் காரணமானது கூற்றுக்கான சரியான விளக்கமும் ஆகும். கேள்வி பதினேழு, குஜராத் மொழியில் லோத்தல் என்பதில் உள்ள லோத் என்பதன் பொருள் என்ன? குஜராத் மொழியில் லோத்தல் என்பதில் உள்ள லோத் என்பதன் பொருள் வந்து இறந்த, லோத்னா இறந்த என்று பொருள். கேள்வி பதினெட்டு, அரப்பா நாகரிகத்தில் பயன்படுத்தப்படாத உலோகம் எது? அரப்பா நாகரிகத்தை பொறுத்தவரையும் எந்த உலோகம் பயன்படுத்தலைன்னா இரும்பு உலோகத்தை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. அதே தங்கம், செப்பு, தாமிரம், வெண்கலம் இவையெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. கேள்வி பத்தொன்பது, சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பான தொடர்பாக எது தவறான பொருத்துன்னு கேட்டிருக்காங்க. சங்கு எங்கே உற்பத்தி செஞ்சாங்கன்னா சங்கு நாகேஸ்வர், வைடூரியம் ஷாடுகை, கார்னேலியன் மணி ஓமனான்னு கேட்டிங்கன்னா ஓமன் கிடையாது. ஸ்டீடைட் வந்து ராஜஸ்தான் உற்பத்தி செஞ்சுருப்பாங்க. இந்த கார்னேலியன் மணி எங்கே உற்பத்தி செஞ்சாங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சங்கு நாகேஸ்வர், வைடூரியம் ஷாடுகை, ஸ்டீடைட் வந்து ராஜஸ்தான் சரியாக இருக்குது. இங்கே தவறான பொருத்தம் எதுனா மூணு மட்டும் தவறான பொருத்தம். கேள்வி இருபது, சிந்து நாகரிகத்தின் அமைவிடத்தையும் குடியிருப்புகளையும் பொறுத்துக. சிந்து நாகரிகத்தின் அமைவிடத்தையும் குடியிருப்பையும் பொறுத்துக. சிந்து நாகரிகத்தை பொறுத்தவரையும் மேற்கில் வந்து பார்த்தீங்கன்னா சட்கா ஜெண்டர், மேற்கு வந்து சட்கா ஜெண்டர் வரையும், வடக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாடுகை வரையும், தெற்கில் தைமபாத் வரையிலும், கிழக்கில் ஆலம்கீர் வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தின் எல்லை பரவி இருந்தது. சரியானுடைய ஆப்ஷன் பாம் ஆப்ஷன் ஏ. கேள்வி இருபத்தி ஒன்று, அரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக டேஸ் இருந்தது. அரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக இருந்தது வேளாண்மை. கேள்வி இருபத்தி ரெண்டு, சிந்து சமவெளி நாகரிகத்தின் வடக்கு வடக்கோர குடியிருப்பு எது? சிந்து சமவெளி நாகரிகத்தின் வடக்கோர குடியிருப்பு ஷாடுகை. கேள்வி இருபத்தி மூணு, பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். நாலு ஆப்ஷன் எது பொருந்ததுன்னு பார்க்கலாம். பொதுவாக பட்டு ஆடைகளை சிந்துவெளி சமகாலத்தில் சிந்து சமவெளி கால கலாச்சாரத்தில் பயன்பாட்டில் இருந்ததா? பருத்தி ஆடைகள் இருந்தது இருக்கும். இங்கே பொதுவாக பட்டு ஆடைகளே இருந்துச்சுன்னா கிடையாது. அப்போ தவறானது, பொருந்தாத ஆப்ஷன் சி. மற்ற மூணு ஆப்ஷனும் சரியாக இருக்குது. சிந்து சமவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. சரி. சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். சரி. சிந்து சமவெளி ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திருந்தனர். சரி. கேள்வி இருபத்தி நான்கு, வரலாற்றிற்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் எது? வரலாற்றிற்கு முந்தைய காலத்திலேயே மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் முதல் உலோகம் தாமிரம். கேள்வி இருபத்தைந்து, சிந்து சமவெளி நாகரிகத்தின் தளங்களை அதன் இருப்பிடத்துடன் சரியாக பொருத்துக. சிந்து சமவெளி நாகரிகத்தின் தளங்களை அதன் இருப்பிடத்துடன் சரியாக பொருத்துக. அரப்பா எங்கே இருக்குன்னா இன்றைய பாகிஸ்தானில் பஞ்சாப் மாநிலம்னு சொல்லலாம். ம மொகஞ்சதாரா சிந்து பகுதி, காளிபங்கன் ராஜஸ்தான், லோத்தல் குஜராத்தில் இருக்குது. சரியானோட ஆப்ஷன் பாம்பே. மூணு ஒன்று நாலு ரெண்டு. கேள்வி இருபத்தி ஆறு, அரப்பாவிற்கு முதன் முதலில் பொது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர் யார்? அரப்பாவிற்கு முதன் முதல்ல எயிட்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் வருகை தந்தவர் சார்லஸ் மேசன். சார்லஸ் மேசன். அரப்பாவிற்கு எயிட்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் வருகை தந்தது சார்லஸ் மேசன். கேள்வி இருபத்தி ஏழு, பொறுத்துக. சிந்து சமவெளி நாகரங்கள் அதனோடு தொடர்புடைய அகழ்வாராய்ச்சியாளரை பொறுத்து சொல்லியிருக்காங்க. சன்கதாரா சன்கதாரா அகழ்வாராய்ச்சி செய்தவர் வந்து என்ஜி மஜும்தார். சன்கதாராவில் அகழ்வாராய்ச்சி செய்தவர் என்ஜி மஜும்தார். லோத்தல் லோத்தலுக்கு அகல் லோத்தல் அகழ்வாராய்ச்சி செஞ்சவர் எஸ்ஆர் ராவ் எஸ்ஆர் ராவ். பனவாலி பனல்வா பனவாலியில் அகழ்வாராய்ச்சி செய்தவர் பிஷ்ட். மிட்டாதல் மிட்டாதலுக்கு அகழ்வாராய்ச்சி செய்தவர் சூரஜ் பான். மிட்டாதல் என்ற இடத்துல அகழ்வாராய்ச்சி செய்தவர் சூரஜ் பான். சரியான விடை ரெண்டு மூணு நாலு ஒன்று. கேள்வி இருபத்தெட்டு, சிந்து சமவெளி நாகரிக மக்களின் முதன்மையான தொழில் எது? சிந்து சமவெளி நாகரிக மக்களின் முதன்மையான தொழில் விவசாயம். கேள்வி இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது, அரப்பா முத்திரைகளில் காணப்படும் முத்திரைகள். அரப்பா முத்திரையில் என்னென்ன முத்திரை இருக்குன்னா நீர் யானை, யானைகள், புலிகள், ஒட்டகம் இவை அனைத்துமே காணப்படும். அரப்பா முத்திரையில் நீர் யானைகள், யானைகள், புலிகள், ஒட்டகம் ஆகிய நான்கு முத்திரைகளும் காணப்படுகின்றன. கேள்வி முப்பது, the Indo Sumerian seals deciphered என்ற நூலின் ஆசிரியர் யார்? The Indo Sumerian seals டெசிபர்ட் என்ற நூலின் ஆசிரியர் லாரன்ஸ் வாடல். லாரன்ஸ் வாடல். இந்த வீடியோ பொறுத்தவரையும் முப்பது கேள்வி, மிக முக்கியமாக சிந்து சமவெளி நாகரிகம் தொடர்பான முப்பது கேள்வி. இந்த முப்பது கேள்வியும் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் ஆல்ரெடி பல்வேறு தேர்வுகளில் கேட்கப்பட்ட பழைய கொஸ்டின் பேப்பர் தாங்க. நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிந்து சமவெளி நாகரிகத்தில் எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றது முதல்ல நமக்கு தெரிஞ்சிக்கலாம். ரெண்டாவது, சிந்து சமவெளி ரிலேட்டடாக வேறு எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸும் அவுட் ஆஃப் கொஸ்டின்ஸும் புக்கை தாண்டி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. அது கேட்டிருக்காங்கன்றதையும் நம்ம தெளிவாக புரிஞ்சிருக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஏரியாவையும் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணாங்கன்னா நம்முடைய வெற்றி மிக எளிமையாக மிக விரைவில் வந்து பெற முடியும். So previous questions very very important. ஒவ்வொரு தலைப்புலையும் நம்ம எந்தெந்த பகுதியில் ரிப்பீட்டடாக எது எதெல்லாம் கேட்டிருக்காங்க, திரும்ப திரும்ப எதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.